ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம்னா, எங்கள் அம்மா டீச்சர் அம்மா பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா டீச்சர் அம்மா அவங்க பையனை நீ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லி பேசி சொல்லியிருக்காங்க. அதை தான் வீடியோ ஃபுல்லாக பேசி பார்க்க போகிறோம். ரெண்டாவது, நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேச உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு தொலைஞ்சி போன ஐஃபோனு கிடச்சிருச்சு. முதல்ல எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கி அவங்களே ஷூரிட்டி கொடுத்துருக்காங்க. ஷூரிட்டி கொடுத்ததுனால எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட ஃபோனில் அவங்க பையனோட ஐடி இருந்திருக்கு. அந்த ஐடியை வந்து எங்கள் அம்மா வந்து எடுத்திருக்காங்க. எடுத்தாலும் அவங்க பையன் என்ன செஞ்சிட்டாரு, எங்கள் அம்மாவோட பையன் அவரோட ஐடியை வந்து சேஞ்ச் பண்ணி எங்கள் அம்மாவை வந்து யூடியூப்பு பிச்சைக்காரி, யூடியூப்பு பிச்சைக்காரின்னு எங்கள் அம்மாவை வச்சு எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை வந்து வச்சுருக்காரு. யாரும் அந்த மகன், அந்த அம்மா எங்கள் அம்மாவோட பையன். சரியா? இதனால எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கோபம். எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொல்லுது, இல்லை நீ வந்து நான் இல்லாமல் என் பேர் இல்லாமல் நீ யூடியூப் சேனலை வச்சு பாரு, வச்சு அதில் நீ சம்பாத்தியம் பண்ணி பாரு. அப்படி இல்லையா நான் ஒரு கண்டிஷன் போடுதேன், நீ நல்ல ஒரு ஆம்பளைன்னா, நீ மீசை வச்ச ஆம்பளைன்னா, நீ வந்து உன்னால் நீ திறமையாக உழைக்க முடிஞ்சால் ஒரு 5000 ரூபா நீ சொந்த உழைப்பில், யூடியூப் இல்லாமல் சொந்த உழைப்பில் 5000 ரூபா உடலை உழைச்சி 5000 ரூபா கொண்டு மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டு, நான் ஒத்துக்கிடுதேன் நீ ஒரு ஆம்பளை அப்படின்ட்டு. அதை விட்டுட்டு சும்மா சும்மாலாம் வந்து ஏன்டா வந்து இது பண்ணக்கூடாது, என்னை வந்து டென்ஷன் ஆக்காத, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன்னு எங்கள் அம்மா வந்து இப்போ கதறுது குமுறுதுல. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுது எங்கள் அம்மா, இந்த குடும்பம் பிரியதுக்கு காரணமே எங்கள் அம்மாவோட மகன்தானம்ல. ஏன் தெரியுமா, தீபாவளிக்கே குடும்பம் ஒன்றா சேர்ந்துச்சான். சேர்ந்த குடும்பத்தை பிரித்ததே ரெண்டாக வகுந்தது பிரித்ததே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட மகன் தான். ஆமாம், இந்த குடும்பம் சேரக்கூடாது, ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு பிரித்து விட்டதே எங்கள் மகன் தான். இதனாலே எங்கள் அம்மாவுக்கு பாதி மன உளைச்சாலும் எங்கள் அம்மா இப்போ கோவத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ வீடு கிடச்சிட்டு சொத்தில் பங்கு பாதியில் பங்கில் வந்துட்டு கோர்ட்டில் கேஸு போட்டு, அதனால் எப்போ திடீர்னு எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து கால் மேலே காலை போட்டு உட்காரோங்கன்னு தெரியாதான் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்து இருந்துக்கோங்க. பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்த மருமகளாக இருந்தாலும் சரி, மவளாக இருந்தாலும் சரி, நான் தனி கட்டை தனி மரம், நான் வந்து வளர்ந்து தானாக வளர்ந்த மரம் இல்லை, நான் காட்டு மரம் வளர்ந்து போய்கிட்டே தான் இருப்பேன்னு எங்கள் அம்மாவும் சபதம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி குடும்பம் பிரியது காரணமும் எங்கள் அம்மாவோட மகன் தான். எல்லோரும் திருந்தி இருந்துக்கோங்க. என் பேரை வச்சு அந்த யூடியூப்பில் பிச்சை எடுக்காதீங்க, நீங்களாம் சொந்தமாக பிச்சை எடுங்க. அதனால் வந்து என் பேரை வச்சு யூடியூப்பில் பிச்சை எடுக்காங்கன்னு எங்கள் அம்மா வந்து குமுறுது. அதனால் இந்த குடும்பம் பிரியதுக்கு காரணமும் என் அம்மாவோட மகன் தான். அதனால் வந்து நான் சவால் விடுதேன், நீ என்னைக்கு உழைச்சி 5000 ரூபா நீ உழைச்சி தனிப்பட்ட முறையில் உழைச்சி என் மூஞ்சிக்கு முன்னாடி காட்டு, உன்னை நான் இதை பற்றி நான் பேசவே மாட்டேன், உன்னை மன்னிச்சு விட்டுறதுன்னு எங்கள் அம்மா சபதம் போட்டிருக்க நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை ஆய் நண்பர்களே, நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களே.